இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து வர வச்சு பார்த்துருக்காரு. ஒரு மாத காலமாக பார்த்தீங்கன்னா செயல்பாடு எதுவுமே இல்லாமல் இருக்கு. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
என்னவா இருந்தாலும் அது ஒரு பெரிய துக்கம். இப்போ என்னை பார்க்க ஒருத்தர் வந்திருக்கிறாங்க, அவங்க வந்து அவங்களோட இறப்பு வந்து நடந்துருச்சு அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய வலியும் காயமும் இருக்கும் இல்லையா? நம்மளை சார்ந்தவங்க, இன்னும் சொல்ல போனால் என்னை ரசித்தவங்க, என்னோட கூட இருந்தவங்க, என் கூட இருக்க போறவங்க, அப்படி ஒரு ஒரு கில்ட் வரும் இல்லையா? அதுல இருந்து அவங்க மீண்டு வருவதற்கான கால அவகாசமாவோ அல்லது அடுத்த கட்ட நகர்வுக்கான நீளமாவோ தான் அதை பார்த்துருக்கலாம். இப்போ வரக்கூடியது இதுக்கு மேலே அவர் வந்து என்ன வேலை செய்ய போறாரு அப்படிங்கிறத வச்சு தான்.
மேடம், இப்போ ஆட்சி முடியறதுக்கு இன்னொரு அஞ்சு மாதம் தான் இருக்குது.
ம்
தமிழ்நாடு அரசோட நடவடிக்கை எப்படி இருக்கு?
தமிழக அரசு கேட்குறீங்களா? தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு பல்வேறு நிலைகளில் ஏற்றங்களும் இருக்குது, இறக்கங்களும் இருக்குது. பல்வேறு மக்கள் வந்து தன்னுடைய பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டும் போராடிட்டும் தான் இருக்காங்க. குறிப்பாக துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனை, ஆசிரியர்கள் போராட்டம் அப்படின்னு பல்வேறு சூழல்களில் போராடி கொண்டே தான் இருக்காங்க. தொழிலாளர் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மழை வெள்ள காலத்தில் இந்த நெல் மூட்டைகளை வைப்பதற்கான ஒரு பாதுகாப்பு மையங்கள் இல்லாதனால விவசாயிகள் பல்வேறு நிலையிலும் போராடி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல அரசனுடைய வேலைகள் மக்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். ஒரு எல்லா மக்களுடைய பிரச்சனைகளும் இன்னும் தீர்க்கப்படலை. இன்னும் எத்தனை ஐந்தாண்டு கால திட்டங்கள் இல்லை எத்தனை ஐந்தாண்டு கால ஆட்சி அதிகாரங்கள் நீண்டா இந்த ஒட்டுமொத்த மக்களுடைய பிரச்சனை மாறும் அப்படிங்கிறது இன்னமும் கேள்விக்குறியாக தான் இருக்கு. வரக்கூடிய தேர்தல் தான் அதுக்கான பதிலை சொல்லணும்னு நினைக்கிறேன்.
வரக்கூடிய தேர்தலில் Kaliyammal போட்டியிடறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா போட்டிடுவாங்க. Kaliyammal வந்து ஒரு அரசியல் பங்கேற்புக்காக இந்த கடலோர மக்களுக்கான மறுக்கப்பட்ட உரிமை மறுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு உரிமையாக தான் இந்த களத்துக்கே வந்தேனே தவிர ஒரு தனிப்பட்ட ஆளுக்கான அரசியலுக்காக நான் வரல. என்னுடைய வெற்றிங்கிறது ஒட்டுமொத்த நெய்தல் நில மக்களுடைய வெற்றி, ஒட்டுமொத்த உழைப்பாளர்களுடைய வெற்றி, ஒட்டுமொத்த உரிமைக்காக ஏங்கி தவிக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுடைய வெற்றி, ஒரு சாமானிய மக்களுடைய வெற்றி. அதனால அந்த மக்களுடைய உரிமை பேசுவதற்கான ஒரு இடத்துல நான் இருக்கணும், அவங்க பிரச்சனையை சரி பண்ணணுன்ற இயக்கத்துக்காக தான் இந்த இடத்துக்கு வந்தோம். அதனால நிச்சயமா அரசியல் தேர்தலில் வரக்கூடிய தேர்தலில் கட்டாயம் நிற்பேன்.
போட்டின்னா எப்படி மேடம்?
யாராச்சும் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களா மேடம்?
என்னங்க,
கட்சி சார்பில் யாரும் உங்ககிட்ட ஏதாச்சும் அழைப்பு விடுக்கிறாங்களா?
ஒரு கட்சியை விட்டு வெளியில வந்தா அழைக்கிறதுன்றது இயல்பு. நம்ம என்ன முடிவெடுக்கிறோங்கிறது தானே முக்கியம்.
இப்போ இப்போ இருபத்தி ஆறுல நீங்கள் போட்டியிட போறேங்கிறீங்க, அது வந்து ஒரு அரசியல் சார்ந்த சார்ந்து போட்டியிட போறீங்களா இல்லை ஒரு இயக்கமாகவே போட்டியிட?
இல்லை, இப்போ அரசியல் சார்ந்தாக இருந்தாலும் சரி, இயக்கமாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன வேலை செய்ய போறோன்றது தானே முக்கியம். இப்போ அது அதுக்கான ஒரு ஆயத்தமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான சிந்தனையில் தான் இருக்கேன். விரைவில் என்னோட முடிவை நான் சொல்லுவேன்.
மேடம், தமிழ்நாட்டில் வந்து பீகாரிகள் வந்து கொடுமைப்படுத்தப்படுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து பிரதமர் மோடி பேசியிருக்காரு.
ம் ம்
இது வந்து த முக்கிய கட்சிகளாக கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது இங்கே யாரும் கொடுமைப்படுத்த மு ப பட முடியாதுங்க. ஏன்னா இங்கே இது வந்து ஒரு வார்த்தையே எல்லாரும் நீங்கள் சொல்ல கேட்டிருப்பீங்க, வந்தாரை வாழ வைத்த tamil மக்கள் இருக்கிற பகுதி அப்படின்ட்டு. இங்கே எல்லாருக்குமான வாய்ப்புகள் இருக்குது, எல்லாரும் வாழக்கூடிய சூழல் இருக்குது, எல்லாருக்குமான வேலை வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இதே தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற பகுதிகளில் வடமாநிலத்தவர்கள் பலர் இங்கே இருக்கக்கூடிய tamil மக்களை பூர்வகுடிகளை அடித்து விரட்டினதை நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? அப்போதும் இந்த மாதிரியான கண்ட இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறத மரியாதைக்குரிய நாட்டினுடைய பிரதமர் பேசுகிறார் அப்படின்னா அதையும் பேசியிருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பதிலாக இருக்குது. இன்னொன்று, எல்லா மக்களுக்குமான வாழ்கிற சுதந்திரம் தமிழ்நாட்டில் இருக்குங்க, அது யாரும் மறுக்கவும் இல்லை. இங்கே இங்கே இருக்கிற மக்களுக்கான உரிமையை தாண்டி நிறைய அனுபவிக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். நம்ம என்ன சொல்கிறோம், அந்தந்த நில மக்களுக்கான அங்கீகரிக்கப்பட்ட உரிமையும் கொடுக்கப்படணும். இங்கே யாரும் வந்து வாழ வேண்டாம், இங்கே யாரும் வந்து உழைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல, இங்கே இருக்கிறவங்க உழைப்பை பிடுங்காம மற்றவங்க வந்து வாழ்றதை நம்ம யாரும் தடையாக சொல்லலை.
தேர்தலுக்காக அப்படி பேசிருக்கலாம்னு சொல்றீங்க.
இல்லை, இது ஒரு சில நேரங்களில் இங்கே எல்லாமே அரசியல் தானே. வெளிப்படையாக பேசணும்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு அரசியல் நிலைப்பாட்டாளர்களுக்கும் உளப்பூர்வமாக ஒன்று அவங்களுடைய மனசு ரீதியாக ஒரு செயல்பாடு இருக்கும், அரசியல் ரீதியாக ஒரு செயல்பாடு இருக்கும். ஆமாவா இல்லைங்களா? நம்ம மனசாட்சிக்கு பயந்தா எல்லா வேலையும் செய்கிறாங்க. இங்கே எல்லாமே அரசியல். ஒவ்வொரு நகர்வுமே இங்கே அரசியலாக தான் பார்க்கப்படுது. எண்ணிக்கை தாங்க, வாக்கு எண்ணிக்கை. இந்த இந்த மக்கள்கிட்ட பேசுனா எவ்வளோ ஓட்டு விழும். உண்மையிலேயே மக்களுடைய பிரச்சனை சிந்திச்சிருந்தாங்கன்னா இவ்வளோ பிரச்சனைகள்ல மக்கள் நிற்க வேண்டிய அவசியமே இல்லையே. எல்லாமே தேர்தல் அரசியல் நோக்கி தான் இது நகருது.
மேடம், இப்போ உங்ககிட்ட ஒரு ஒரு சில கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்துறாங்கன்னு சொன்னீங்க. எந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கு மேடம்? ஏன்னா நீங்க கோஸ்டல்ன்றதை தெளி தெள்ள தெளிவாக சொல்லிட்டீங்க.
நீங்க என்னைய பத்தி கேட்கறத விட மக்கள் பிரச்சனையை கேட்கறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை மேடம், ஏன்னா உங்களை சார்ந்தானே இப்போ நீங்க இப்போ சமூக ரீதியாக கூட இப்போ கூட பிரஸ் மீட் கொடுக்குறது அதுதான் காரணம். அதனால தான் கேட்குறோம்.
இல்லை, நான் இல்லை நிச்சயமா அந்த எதிர்பார்ப்பு இருக்கும்.
ஏன்னா உங்களை சார்ந்து இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல.
நான் வந்து பல்வேறு தளங்கள்லையும் இதை பத்தி நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இப்போ என்னைய பொறுத்த வரைக்கும் நான் இந்த களத்துக்கு வந்தது ஒரு ஒரு இதுவரைக்கும் ஒரு அரசியல் பங்கேற்பே இல்லாத, ஒரு அதிகாரமே இல்லாத மக்களுக்கான அதிகாரத்தை நோக்கி தான். இப்போ அவங்களுக்கான செயல்பாடாக தான் சில கோரிக்கைகளை நம்ம வந்து யாருக்கா இருந்தாலும் சரி, எந்த ஆண்ட கட்சி, ஆள்கின்ற கட்சி இல்லை நம்மளை வந்து அழைக்கிறாங்க அப்படின்னா, நெய்தல் நிலம் குறித்து, நெய்தல் மக்களுடைய அரசியல் பங்கேற்பு குறித்து அவங்களோட நிலைப்பாடு என்ன, அந்த நிலைப்பாடு சரியா இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு பார்வைக்காக தான் நம்ம ஒரு கால அவகாசம் எடுத்திருக்கோம். இன்னொன்று சில காரணங்களும் இருக்குது, எனக்கு எனக்கு தனிப்பட்ட ரீதியான காரணங்கள். அதனால நம்ம ஒரு நகர் ஒரு காலத்தை எடுத்திருக்கோமே தவிர, அது ஒரு ஒரு சூழல் அமையும் பட்சத்தில் அது அரசியல் அமைப்பாகவும் இருக்கலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா மக்கள் இருக்காங்க, நம்ம தனி அமைப்பாக இருக்கலாம். இல்லை நிறைய அமைப்புகள் அங்கங்கே இருக்குது, ஒவ்வொரு மாவட்டம் சார்ந்திருக்கு, எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இருக்கலாம். எது வேணாலும் நடக்கலாம், காலம்தான் தீர்மானிக்கும்.
உங்ககிட்டயே கேட்குற தப்பா நினச்சிக்காதீங்க. வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து நம்ம ரேஸில் ஓடுற குதிரை இல்லைங்க, இந்த மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நபர். அதை மக்கள் புரிந்து கொண்டு வாக்கு செலுத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கான உரிமையா அவங்களுக்கான அதிகாரமா போய் சட்டமன்றத்தில் உட்காந்து நம்ம பேசி அவங்களுக்கான திட்டத்தை பெற்றுத் தருவோம், அல்லது அவங்களுடைய குரலாக இருப்போம். அதை அவங்க புரிந்து கொண்டு வாக்கு செலுத்துறது தான். இதில் நான் வென்றாகணும், நான் தோற்றாகணும், இது வரைக்கும் மூன்று தேர்தல்களை ஒரு கட்சியில இருந்து நின்றுக்கிறேன். அந்த தினத்தை நோக்கி கூட நான் தோற்று போனதை நினைச்சு நான் வருத்தப்பட்டது என்னன்னா, மக்கள் தோத்துட்டாங்க, அவங்களுடைய குரல் அங்கே பேசப்படாமல் நசுக்கப்பட்டிருக்கு, அதுக்கு அவங்களே காரணமாயிட்டாங்களேன்ற வருத்தம் தானே இருக்குமே தவிர வெற்றி வருமா வராதா அப்படின்றதுல நீங்கள் செய்கிற வேலையை நம்ம செய்கிறோம், அதுக்கான பலன் கொடுத்தா அவங்களோட இது. இப்போ நான் அவங்களை வேலை செய்ய தான் வந்திருக்கேன்.
அது என்னை வேலைக்காரராக ஏற்றுக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்களான்ற கேள்வியை தான் மக்கள்கிட்ட நம்ம முன் வைக்கிறோம். நான் என்னுடைய வெளிப்படையான தன்மையை சொல்கிறேன். நான் உங்களுக்காக உழைப்பேன், உங்களோட பிரச்சனை தெரியும், உங்களுக்காக பேசுவேன், உங்களுக்காக போராடி இருக்கிறேன். நான் இன்னைக்கு வந்துட்டு அரசியலுக்கு வந்துட்டு இன்னைக்கு வேலை செய்கிறேன் அப்படின்னு இல்லைங்க. நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி காலகட்டத்திலேருந்து பொதுவான மக்கள்கிட்ட, அதாவது குறிப்பாக கடலோர மக்கள் இல்லாமல் பொதுவான மக்கள், ஆதி தமிழ்குடி மக்கள், இருளரின மக்கள், அந்த மாதிரி மேற்கு நோக்கி பல்வேறு தளங்களில் வேலை செஞ்சுட்டு நிறைய அனல் மின் நிலையத்துக்கு எதிரான போராட்டம், அணுமின் நிலையத்துக்கு எதிரான போராட்டம், அப்படி பல்வேறு நிலைகளை கடந்து கடந்து தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு தான் நான் முழுமையான அரசியலுக்கு வந்தேன், ரெண்டாயிரத்தி நாலுல தொடங்கி. அதனால நம்ம எதையும் எதிர்பார்த்து போல, அரசியல் அதிகாரம் ஒன்று தான் நம்ம மக்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வுன்னு தெரிஞ்ச பிறகு தான் அரசியலுக்கு வந்தோம். அது வரைக்கும் போராடி கொண்டு தான் இருந்தோம். இந்த நகர்வுக்கெல்லாம் காரணமாக இருக்கும்போது யாராவது நமக்கு ஓட்டு போடுவாங்க, நம்ம சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுவோம் அப்படின்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லையே. யாருன்னே தெரியாது என்னைய அப்போ. ஆனால் நம்ம செஞ்ச வேலைகள்லாம் நிறைய கூட்டு முயற்சியாக பெரிய பெரிய வேலைகள்லாம் செஞ்சு முடித்தோம். அது அப்படிதாங்க, வெற்றிங்கிறது மக்களோட வெற்றி.
மேடம், பல்வேறு விமர்சனங்களுக்கு அப்புறம் வைகோவும் சீமானும் நேருக்கு நேரம் சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்பு எப்படி பாருங்க?
இது ஒரு யதார்த்த சந்திப்பு. இது திட்டமிட்ட நோக்கமாக நான் பார்க்கல, நான் என்னோட கருத்தை சொல்கிறேன். ஒரு மரியாதைக்குரிய ஐயா தேவர் ஐயா அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவிக்க போகும்பொழுது அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க. அவங்க இதுக்கு முன்னாடி குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்பு அவங்க பரஸ்பரமான நட்புலையும் உறவுலையும் இருந்தவங்க சந்திச்சு பேசியிருக்காங்க. அவங்க என்ன பேசினாங்கன்றது அவங்களே ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. இதில் பேசுறதுக்கு என்ன இருக்குது? ஒரு யதார்த்த சந்திப்பாக தான் நான் பார்க்குறேன்.
இந்த தேர்தல் ஆணையத்தோட சிறப்பு வாக்காளர் திருத்த பணி, அதுக்கு வந்து ம- நிறைய கட்சிகள் இப்ப திமுக உள்ளிட்ட கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய எப்படி இருக்கு?
இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படிங்கிறது எப்படி பண்ணுறாங்கன்னே தெரில. ஏன்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடி போன்ற தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு முப்பதாயிரம் வாக்காளர்கள் பேரே இல்லை அப்படின்றாங்க. இறந்து போனவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து இருக்கு, ஏ புதிதான வாக்காளரோட பெயர் பட்டியல் ஆட் ஆகவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படி இந்த சூழலை இவங்க ஒருங்கிணைக்கிறாங்க? இதுக்கான ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி வாக்காளர் இணைப்புக்கான முகாம் நடத்துகிறோம் பள்ளிக்கூடத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே பல இடங்களில் சொல்லப்படுறதே இல்லை. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது, ஒரு விளம்பரம், அதுக்கு ஒரு ப்ராப்பர் இருக்குது. நீங்கள் வந்து இத்தனை சைஸ் பக்கத்தில் ஒரு பெரிய தினத்தந்தி, தினம் அந்த மாதிரி முக்கியமான பத்திரிகைகளில் நீங்கள் வெளியிடணும், அல்லது வந்து பேரறிவிப்பு செய்யணும், அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும், மூன்று நாளைக்கு முன்னாடியே சோரோட்டிகள் ஓட்டணும்னு பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அந்த ரூலெல்லாம் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படிங்கிறதே தெரியல. எங்கேயோ ஒரு இடத்துல நடத்துகிறாங்க, அது தெரியவே மாட்டேங்குது. இப்போ இணைப்பு பட்டியல் உள்ளே போயிடுச்சா அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ இந்த திருத்த பட்டியலுங்கிறது ஒரு நேரம் ஒரு சில நேரங்களில் அவங்கவுங்களுடைய நடை நடத்தையை பொறுத்து சொல்கிறேன். ஒரு சில பேரை வைக்கலாம் அல்லது நகர்த்தலாம். புதிதாக வந்த வெளி மாநிலத்திலேருந்து வந்தவர்களுடைய பெயர் பட்டியலில் எந்த விடுப்பும் இல்லைங்க, இதை குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் ஏற்கனவே இருந்தவர்களுடைய பெயர் வந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னா என்ன காரணம் அப்படிங்கிறத நான் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்டே கேள்வியாக வைக்க விரும்புகிறேன்.
இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து வர வச்சு பார்த்துருக்காரு. ஒரு மாத காலமாக பார்த்தீங்கன்னா அவர் செயல்பாடு எதுவுமே இல்லாமல் இருக்கு. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த இந்த துயர சம்பவம் வந்து நடந்திருக்கவே கூடாது. அது நடந்துருச்சு. அதுக்கு பிறகான வேலையை அவங்க எப்படி திட்டமிட்டுருக்காங்க, என்ன மாதிரி நகர்த்துறாங்க அப்படிங்கிற பார்வையும் இருக்குது. எல்லாருமே என் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துருந்தாங்க. அந்த இந்த என்னவா இருந்தாலும் அது ஒரு பெரிய துக்கம். இப்போ என்னை பார்க்க ஒருத்தர் வந்திருக்கிறாங்க, அவங்க வந்து அவங்களோட இறப்பு வந்து நடந்துருச்சு அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய வலியும் காயமும் இருக்கும் இல்லையா? நான் வந்து ஐயோ நம்மளை பார்க்க வந்து இப்படி ஆயிடுச்சு, இதில் அந்த ஒரு ஒரு கில்ட் இருக்கும். ஒரு நம்மளுக்கு இப்படி நம்மளை சார்ந்தவங்க, இன்னும் சொல்ல போனால் என்னை ரசித்தவங்க, என்னோட கூட இருந்தவங்க, என் கூட இருக்க போகிறவங்க, அப்படி ஒரு ஒரு கில்ட் வரும் இல்லையா? அதுலேருந்து அவங்க மீண்டு வருவதற்கான கால அவகாசமாவோ அல்லது அடுத்த கட்ட நகர்வுக்கான நீளமாவோ தான் அதை பார்த்துருக்கலாம். இப்போ வரக்கூடியது இதுக்கு மேலே அவர் வந்து என்ன வேலை செய்ய போகிறாரு அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல முடியும்.
தமிழ்நாட்டில் மூன்றாவது அணி உருவாக்குற சூழல் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.
நீங்கள் இந்த தேர்தலை வர தேர்தலை நீங்கள் இது வரைக்கும் கணிச்சு உட்காந்து பேசி நிறைய கருத்தாளர்கள்லாம் கருத்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தேர்தல் நீங்கள் அணுகவே முடியாதுங்க. இது பல்வேறு கட்டங்களில் பல்வேறு இப்போ நம்ம செய்ய கேள்விப்படுறதே வந்து இது வரைக்கும் நாலு அணி அஞ்சு அணி வரைக்கும் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு தளமாக உற்று நோக்கும்போது தமிழ்நாட்டு அரசியலை இது வரைக்கும் தீர்மானிக்க முடிகிற அளவுக்கு அல்லது கருத்து கணிப்பு சொல்கிற முடிகிற அளவுக்கு ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் இந்த தேர்தல் களம் அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். மூன்று அணிகள் இல்லை, நான்காவது அணி இல்லை, ஐந்தாவது அணி கூட உருவாகலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒரு காலத்தில் மக்கள் சார்ந்த அரசியல் பிரிவுகள் இருந்துச்சு, அதாவது கொள்கை கூட்டணிகள் அந்த மாதிரி இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. தேர்தல் அரசியலில் யார் வெல்லணும், யாரோட போனால் யார் வெல்லுவாங்க, இதுதானே தவிர நீங்கள் வந்து இந்த கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா உங்களோட நான் கூட்டணிக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகளும் இப்போ இல்லை. எனக்கு எவ்வளோ சீட்டு, எவ்வளோ நோட்டு, எனக்கு எவ்வளோ பலம் இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, இதுதான் இங்கே இப்போ இருக்கக்கூடிய யதார்த்த கல அரசியல். அதனால் இது நிறைய பிரிவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி.